சமீப நாட்களில் சோஷியல் மீடியா வழியாக இன்னைக்கு வந்து நிறைய ட்ராப்பு, நிறைய கண்ணிகள் வந்து நம்மளுக்கு வருது. அதில் முக்கியமான ஒரு விஷயமா, ரொம்ப மோசமான ஒரு காரியமாக, ரொம்ப வருத்தத்திற்குரிய காரியமாக நாம் பார்த்த ஒரு விஷயம், அதை நீங்களும் பாருங்கள், பார்த்துட்டு வாங்க, நம்ம தொடர்ந்து அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம்.
பொண்ணுங்க ஃபோன் நம்பர் வாங்குறது ரொம்ப கஷ்டமா இல்லையா? இப்போ ஒன்று மட்டும் பண்ணுங்க, டவுன்லோட் பண்ணுங்க. உங்களோட ஃபேவரட் கனெக்ஷன்ஸுடன் வீடியோ அண்ட் ஆடியோ கால்ஸ்ல சேட் பண்ணலாம். இதெல்லாம் ஒரே ஆப்ல.
ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு வந்து கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லையா, ஃப்ரெண்ட் இல்லையா, நீங்கள் ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் உங்களுக்கு ஃப்ரெண்ட் இல்லையா, உங்களுக்கு வந்து ஃப்ரெண்டை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்குறோம், நீங்கள் வந்து ஃப்ரெண்டோட பேசி சிரித்து பழகி நீங்கள் சந்தோஷமாக இருங்க, உங்களுக்கு ஃப்ரெண்ட் இல்லை அப்படின்ற கவலையை மறந்துருங்க அப்படின்ட்டு ஒரு மொபைல் ஆப்பில், இந்த மொபைல் ஆப்பு உங்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்கும், நீங்கள் வந்து வெளியே எங்கேயும் போக வேண்டிய அவசியமே இல்லை, உங்கள் வீட்டுக்குள்ளேயே உங்கள் கைக்குள்ளேயே வந்துருக்குது. இன்றைக்கி வந்து உலகம் ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒரு சூழ்நிலையில் போய் இருக்குது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியும். அன்றைக்கு பிலேயாம் அப்படின்ற ஒரு மனுஷன் இருந்தான். இந்த பிலேயாம் வந்து பாலாகுக்கு ஒரு ஆலோசனை சொல்றான். என்ன அப்படின்னா, உங்க பெண்களை அவங்க ஆண்கள் கூட, உங்க பெண்களை வந்து அந்த இஸ்ரவேல் ஆண்கள் கூட நீங்க வந்து சேர்த்து விட்டுருங்க, நீங்க வந்து அவங்க கூட உபச்சாரம் பண்ண விட்டுருங்க. அப்படி உபச்சாரம் பண்றதன் மூலமா அவங்களுடைய பலத்தை வந்து அவங்க இழந்துருவாங்க. இப்படி நீங்க பண்றதுனால அவங்க அவங்களுடைய ஆசீர்வாதத்தை இழந்துருவாங்க அப்படின்ட்டு இந்த பிலேயாம் பாலாகுக்கு ஒரு பொல்லாத ஒரு ஆலோசனையை கொடுத்துட்டு போறாரு. அந்த ஆலோசனை அப்படியே பின்பற்றுறதுனால இன்னைக்கு வந்து நிறைய அந்த இஸ்ரவேல் மக்களுக்குள்ள பெரிய ஒரு வாதை வருது, நிறைய பேர் வந்து அங்க செத்து போறாங்க அப்படின்றத நம்ம வேதத்துல படிக்கிறோம். அதே மாதிரி தான் இன்னைக்கும் இந்த உபச்சாரம் அப்படின்ற ஒரு பொல்லாத ஒரு காரியம் தேசத்துல விதைக்கப்பட்டு அது எல்லா இடங்கள்லயுமே இருக்குது. நீ வந்து இல்லீகலா பாலியல் வன்கொடுமை அப்படின்ற ஒரு காரியம் ஒரு பக்கத்துல போயிட்டு இருந்தாலும், லீகலா எனக்கு பிடிச்சு அவங்க கூட போறேன் அப்படின்ட்டு இன்னைக்கு உபச்சாரம் வந்து தேசத்துல பயங்கரமா போயிட்டு இருக்குது. அதுல ஒரு பார்ட் தான் இது. இந்த ஃப்ரெண்ட் ஆப் அப்படின்றது வந்து சும்மா ஃப்ரெண்டுக்காக மட்டும் கிடையாது. ரீசெண்டா துரைப்பாக்கம் அப்படின்ற இடத்துல வந்து ஒருத்தன் வந்து இந்த மொபைல் ஆப்ல டேட்டிங் ஆப், அந்த ஆப்புக்கு பேர் டேட்டிங் ஆப், அந்த டேட்டிங் ஆப்ல ஒரு பெண்ணை கூப்பிட்டுருக்கிறான். கூப்பிட்டு நைட்டு வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்திருக்கிறாங்க. அப்போ டேட்டிங் ஆப்ல எப்படிங்க இது அப்படின்னாக்கி, இன்னைக்கு வந்து ஓப்பனாக அதை போட முடியாதுங்கிறதுனால டேட்டிங் ஆப்பு, ஃப்ரெண்ட் ஆப்பு அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு பேரில் கொடுக்கப்படுது. பட் எல்லாத்துடைய நோக்கம் என்ன அப்படின்னாக்கி உபச்சாரம் அப்படின்றது தான். ஸோ எனக்கு இந்த உபச்சாரத்துலேருந்து நான் வெளியே வரணுங்க, என்ன பண்ணுறது எனக்கு தெரியல. எனக்கு நிறைய பேர் வந்து இதில் விழுந்து போகிறாங்க. நிறைய பேர் வந்து இந்த பாலியல் ரீதியான காரியங்களுக்கு, மற்ற காரியங்கள் எப்படியோ கொஞ்சம் வந்து முன்ன பின்ன இருந்திருந்தாலும் இந்த பாலியல் ரீதியான காரியங்களே எனக்கு நிறைய ஊழியக்காரங்களே விழுந்து போகிறத பார்க்க முடியுது. கேள்விப்படும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ அதுக்கு இந்த உபவாசம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். வசனம் சொல்லுது, இந்த வகை பிசாசு, இந்த வகை அப்படிங்கும் பொழுது அதுல எந்த வகை வேணாலும் நீங்க ஆட் பண்ணிக்கலாம். அங்க வந்து இந்த பிசாசு ஒரு ஒரு பொல்லாத வகை பிசாசு அந்த விட்டு போக மாட்டேங்குது அப்படின்ட்டு சொல்லும்போது இந்த வகை அப்படின்னு சொல்றாரு. நீங்க உங்களுடைய வாழ்க்கையை அப்ளை பண்ணும்பொழுது உங்களுக்கு எதை விட முடியல, உங்களுக்கு வந்து இந்த இந்த பாவமான எண்ணங்களை விட முடியலையா, இல்ல பண ஆசையை விட முடியல, உலக பிரகாரமான காரியங்கள், குடும்பம் தாங்க முக்கியம், ஊழியமெல்லாம் அப்புறமேட்டு தான், குடும்பத்தை நான் பார்த்துட்டு இருந்தா போதும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா, ஊழியத்தை முக்கியப்படுத்த மாட்டீங்களா, எப்படிப்பட்ட காரியமா இருந்தாலும் சரி, நீங்க வந்து அந்த வகை பிசாசை உங்களை விட்டு வெளியேற்றணும் அப்படின்னா நீங்க வந்து உபவாசத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்க. உபவாசம் இருங்க, ஒரு நாள் உபவாசம் இருங்க, இன்னும் சரியாகலையா ரெண்டு நாள் இருங்க, மூணு நாள் இருங்க, ஏழு நாள், இருபத்தோரு நாள், நாற்பது நாள் உபவாசம் இருங்க. கண்டிப்பா நீங்க வந்து ஆண்டோடைய பாதத்துல விழுந்து கிடக்கிறத பார்த்துட்டு ஆண்டவர் கண்டிப்பா ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில செய்வார். இன்னைக்கும் தேசம் பரிசுத்தமாகணும்னா இந்த மாதிரியான ஆப்ஸ் வந்து நம்முடைய தேசத்திற்கு தேவையில்லாத ஒரு காரியம், நம்முடைய வாலிப பிள்ளைகளுக்கு தேவையில்லாத ஒரு காரியம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான ஆப்ஸ் நம்முடைய தேசத்தோட்டு வெளியே போகணும் அப்படின்னா நம்ம இன்னைக்கு உபவாசம் இருந்து ஜெபிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால எல்லாரும் உபவாசத்தை முக்கியப்படுத்துங்க. உங்களுடைய வாழ்க்கையில உபவாசம் ஒரு பார்ட்டா மாறட்டும். வாரத்துல ஒரு நாள் நான் கண்டிப்பா உபவாசமே இருந்து ஆகுவேன் அப்படின்ட்டு நீங்க அதை முக்கியப்படுத்துங்க. மாசத்துல ஒரு மூணு நாள் மூணு நாள் தொடர்ந்து ஃபாஸ்டிங் இருந்து ஜெபம் பண்ணுங்க. தேசம் பரிசுத்தமாகும். ஆண்டவர் உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.